அபுத்தல்லா கையிலே கொடுத்து சொன்னார்கள் எல்லாத்துக்கும் பங்கு பிரிச்சு கொடு நபிகளாரின் ரோமத்தை வைத்துக் கொண்டு அதை பெருசா பண்றாங்கன்னு யார் பேசுறாங்களோ அவங்கள்ட்ட ஒரே ஒரு கேள்வி காவலை போட வேண்டிதானே எதுக்கு கையில கொடுத்து எல்லாத்துக்கும் கொடுக்க சொன்னாங்க இன்னொரு பகுதியில் எடுத்து சாபாக்களிடம் வாங்கி விட்டு வாங்கி விட்டு போனார்கள் அபுதல் போய் சாபாக்கள் கேட்டார்கள் ரோகத்தை வாங்கி எல்லாத்துக்கும் பங்கு வச்சு கொடுக்குறீங்க நீங்களும் கையில் என்ன பண்ணுவீங்க அவர் பதில் சொன்னார் இதா நாங்க வந்து அந்த முடியை எடுப்போம் தண்ணியில் முக்குவோம் அந்த தண்ணியிலிருந்து அதை எடுத்து நேராக எங்களுக்கு எங்கு வியாதியோ அந்த முடியை எடுத்து வீடும் வைத்து விட்டு தண்ணியை கொடுத்துருவோம் எங்களுக்கு நோயெல்லாம் சரியா போயிடும் தீர்க்க முடியாத வியாதிகளுக்கான மருந்தை தங்கள் காதலரின் ரோமத்தில் கண்டது ஒரு சமூகம் என்றால் அது சகாதாக்க